ஆக்ட்ரஸ் சமந்தா இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு போட்டோவை பார்த்த உடனே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சமந்தாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் எழுப்பிட்டு இருக்காங்க. தமிழ் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில டாப் ஆக்ட்ரஸா இருக்கிற சமந்தா இப்போ பாலிவுட்ல சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப் சீரீஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. வருண் தவான் முக்கிய இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ற இந்த தொடர்ல சமந்தா ஆக்ஷன் நாயகியா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்க சமந்தா முழங்கால் வலிக்காக இப்போ சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுவும் சோசியல் மீடியால அவங்க போட்ட பதிவுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, காயங்கள் இல்லாமல் ஆக்ஷன் நாயகியாக முடியாதா அப்படின்ற ஒரு கொஸ்டினை எழுப்பினதுனால ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் அவங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்றத இப்போ ரிவீல் பண்ணிருக்காங்க. சீக்கிரமா இவங்க டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் திருப்தியா இருக்காங்க.